அன்பு பீமன் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் தேசிய களத்தில் இன்றைய காலகட்டத்தில் தனது பீமன் என்னும் வலையொலியின் மூலம் தமிழ் தேசியத்தையும் தமிழ் தேசிய கருத்தையும் தன்னால் முடிந்தளவு கொண்டு சேர்க்கும் அன்பு இளவல் அமுதகுமார் அவர்களுக்கு வணக்கம். நீங்க ஒரு தலைப்பு கொடுத்து அதற்கான விவாதத்தை ஐயா ரவி சங்கர் ஐயா மூலமாக அதற்கு ஒரு நேர்காணல் எடுத்திருந்தீங்க. அதை நான் பார்த்தேன். கரையான் புற்றெடுக்க கருநாகம் குடிபுக அப்படிங்கிற மாதிரி ஒரு தலைப்பு நீங்க கொடுத்திருந்தீங்க. இது சரியான தலைப்பா? அதாவது திராவிடவாதிகள் அந்த மாதிரி சொல்றாங்க, அதற்கு நீங்க எப்படிங்க அதை பத்தி நீங்க பாக்குறீங்க, உங்களோட பார்வை இதுல என்ன அப்படின்னு நீங்க ஒரு கேள்வியை அவர் முன்னால நீங்க எழுப்பியிருந்தீங்க. அவரோட பார்வையில வேணாலும் அப்படி இருந்துட்டு போட்டோம். ஆனா அது என்னை பொறுத்தவரை, நம் தமிழ் தேசியவாதிகளை பொறுத்தவரை அது அப்படி அல்ல. நாம் எப்படி பார்க்கலாம் என்றால், 70 ஆண்டு காலமாக தின்று கொழுத்த திராவிடத்தின் தொண்டையில் தமிழ் தேசியம் என்னும் நங்கூரத்தை சுமந்து வந்த தொண்டையில் சிக்கிய முள்ளாக, திராவிடத்தின் தொண்டையில் சிக்கிய முள்ளாக அண்ணன் செந்தமிழன் சீமான் நிலைநிறுத்தி விட்டார். அந்த திராவிடத்தால் இந்த தமிழ் தேசியத்தை துப்பவும் முடியாமல், முழுங்கவும் முடியாமல், பிக் பாஸில் சொல்வது போல ஓடவும் முடியாமல், ஒளியவும் முடியாமல் கிடந்து தவிக்கின்றது. அது மாதிரி நாம் தமிழர் என்னும் கட்சியை யாரோ ஒருவர் உருவாக்க அதை எடுத்து கொண்டு வந்து தனதாக்கி கொண்டார் சீமான் அவர்கள் என்று சொல்கிறார்கள். அதை நாம் அப்படி பார்க்கக்கூடாது. ஐயா சி ப ஆதித்தனார் அவர்கள் அன்றைய காலகட்டத்திலேயே பாரட்லா முடித்தவர். அவர் தினத்தந்தி என்ற நாளிதழை துவங்குவதற்கு முன்பு அவருக்கு அதற்கு முன்னோடியாக அவர் எடுத்துக்கொண்டது டெய்லி மிரர் என்ற அன்றைய யூரோப் கண்ட்ரியில் சுவிட்சர்லாந்தில் வந்த ஒரு நாளிதழின் அடிப்படையாகத்தான் இந்த தினத்தந்தி என்ற ஒரு நாளிதழையும், அது மாதிரியாக அந்த நேரத்தில் டிவேலரா போன்ற நபர்கள் தன்னுடைய தாய்மொழி, தாய்மொழியின் அவசியம், தன் நிலம் போன்ற கருத்துக்களை பேசிக் கொண்டிருந்த காலம். அந்த காலகட்டத்தையும் அந்த இன உணர்வையும் அந்த மொழி உணர்வையும் உள்வாங்கியவராக அதே வேகத்தோடு தான் தமிழகம் வந்தார். அந்த தமிழ் தேசிய கருத்தை தன்னால் முடிந்த அளவிற்கு பரப்ப வேண்டும் என்ற வேட்கையில் களமாடினார். இயல்பிலேயே அவருடைய குடும்ப பின்புலம் மிகப்பெரியது, செல்வந்தர் குடும்பத்தை சார்ந்தவர். அதனால் இருந்தாலும் இந்த தமிழ் தேசிய களத்திற்கு தன்னால் எந்த அளவு உதவி என்பதை விட தன்னால் எந்த அளவிற்கு தன்னுடைய ஆற்றலையும் அறிவையும் இந்த இன உணர்வுக்காக செலுத்த வேண்டுமோ என்பதை உணர்ந்து அவர் செயலாற்றினார். ஒரு கட்டத்தில் இந்த திராவிட பூதங்களின் நேர் நின்று அவரால் சமர் செய்ய முடியாத காரணத்தினால் அவருக்கு இருந்த உணர்வுகளும் எண்ணங்களும் மழுங்கவே இல்லை. ஆனால் இந்த திராவிட பூதங்களின் மத்தியில் அவரால் வெல்ல முடியவில்லை. அதற்கு முன்பு ஐயா வள்ளலார் சொன்னது போலதான் அவருடைய கருத்து மிக சிறந்தது. அதை எப்படியாவது என் தமிழ் மக்களும் என்னை சார்ந்த பின்பற்றாளர்களும் இதை கடைபிடியுங்கள், இதை உங்களை உன்னதமான ஒரு நிலைக்கு எடுத்துச் செல்கிறேன். என்னுடைய பக்தி மார்க்கம் என்பது என்னுடைய வள்ளலாரோட அந்த சமய சார்பற்ற உருவ வழிபாடற்ற ஒரு நடைமுறையை அவர் கொண்டு வந்து இந்த மக்களை நான் எப்படியாவது இந்த இறப்பு, இந்த பிறப்பு, இந்த இதை நோக்கியே பயணிக்கும் இந்த கடினமான சூழ்நிலையை தவிர்த்து ஒரு இன்புற்ற வாழ்வை உங்களுக்கு காண்பிக்கிறேன், என்னோடு பின்வாருங்கள் என்று வள்ளலார் எவ்வளவோ முறை சொல்லி இந்த மக்களை மாற்ற முயற்சித்து அதனால் முடியாமல் போகவே கடைசியில் ஒரு முடிவுக்கு வந்தவராக கடைபிடித்தேன், கொள்வார் இல்லை, வாங்கிக் கொண்டேன். அங்கேயுமே அவருக்கு ஒரு அலுப்பு ஏற்பட்டு விட்டது. அதுபோலத்தான் சி ப ஆதித்தனார் அவர்களும் தன்னால் முடிந்த அளவிற்கு போராடினார். முடியவில்லை இந்த திராவிட பூதங்களை எதிர்த்து. ஒரு காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வருகிறார். எப்படி இந்த திராவிடர்கள் அண்ணாத்தை சொன்னாரே, திராவிடத்தின் தேவை அப்படியே தான், திராவிட நாடு என்னும் எங்களுடைய கொள்கையின் தேவை அப்படியே தான் இருக்கிறது. நான் இதை விட்டு விட்டு இந்த கொள்கை, ஆனால் திராவிட விட்டு விட்டு தனிநாடு கேட்கும் கொள்கையை தற்போதைக்கு நாங்கள் விட்டு விட்டு வருகிறோம் என்றார். அதுபோலதான் சி ப ஆதித்தனார் அவர்களும் இந்த நாம் தமிழர் என்னும் இந்த இயக்கத்தை எதிர்வரும் தலைமுறையினர், ஆற்றல் மிக்க இளைஞர் கூட்டம் இதை எடுத்து நடத்தும் என்று ஒரு அசரீரியாக, ஒரு தெய்வ வாக்காக முன்னோக்கி பின்னோக்கி முன் சொல்லும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆற்றலாளராக அதை தெரிவித்தார். காலம் கடந்தது. எத்தனையோ அரசியல் கட்சிகள் வந்தன வந்தன போயின. ஆனால் இப்படி ஒரு தமிழ் தேசிய கருத்தை இதனால் இவன்கண் விடல் என்று சொல்வது போல, சுழல்வல்லன் சோர்விலான் அஞ்சான் அவனை இகழ்வல்லல் யாருக்கும் அரிது என்று சொல்வது போல ஒரு ஆற்றலாளன். காலம் எந்த ஒரு நபருக்காகவும் காத்திருப்பதில்லை. இருப்பவர்களில் ஆகச் சிறந்தவர்களை அது கைப்பிடித்து செல்கிறது என்பது போல் காலம் கைகாட்டிய மகனாக நமது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இந்த தமிழ் தேசிய தீப்பந்தத்தை, இந்த ஜோதியை தூக்கி பிடித்து லட்சக்கணக்கான இளைஞர்களை அவர் பின்னால் திரட்டி கருவாக்கி அதை உருவாக்கி அதற்கு உயிர் பிடித்து கொடுத்து உயிர் பெற்றுக் கொடுத்து இன்று தமிழ் தேசிய களத்தில் வீரியமாக ஓட விடுகிறார் என்றால் அது ஒற்றை மனிதர் செந்தமிழன் சீமான் என்னும் ஆக பெரும் ஆற்றல் தான். அதற்கு முழுமையான காரணமும் முழு பொறுப்பும் அவர். ஆக எப்படி பார்த்தாலும் இந்த நாம் தமிழர் கட்சி என்பது முழுக்க முழுக்க இதோட சித்தாந்தங்கள், கொள்கைகள், கோட்பாடுகள் அனைத்தையுமே அணுவணுவாக வரி வரியாக அதை உட்கார்ந்து உருவாக்கினார். ஏதோ ஒரு திரைப்படத்தில் அஜித்குமார் சொல்வார்களே, நான் எனதான இன்றைய சூழ்நிலைக்கும் என்னுடைய வாழ்க்கைக்கும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியையும் நான் அணு அணுவாக எனக்கு நானே செதுக்கி ஏற்படுத்தி கொண்டது. அதற்கு முழுக்க ஆப்டாக பொருந்தக்கூடிய ஒரு நபர் யார் என்றால் அது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களே என்பதில் எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. அப்புறம் நீங்க போகும்போது நிறைய சொல்லியிருந்தீர்கள்.
இது கட்சி யாருக்கு சொந்தம், இது எனக்கு தான் சொந்தம், நான் தான் உருவாக்குனேன் அப்படிங்கிற மாதிரி பல கட்சிகள் பேசுவதாக சொன்னீர்கள். இந்திய அரசியல் வரலாற்றில் நீங்கள் எடுத்துக்கொண்டேனால் காங்கிரஸ் 1885, அது யாரால் ஆரம்பிக்கப்பட்டது? இன்றைய சொல்லுகிறார்களே ராஜீவ்காந்தியோட தகப்பனார், அவருடைய தாத்தா, அந்த மாதிரி காந்தி, இவர்களால் ஆரம்பிக்கப்பட்டதா? இல்லை. காந்தியடிகள் சுதந்திர போராட்டத்துக்கு வரை 1900க்கு மேலதான் அவர் விடுதலை போராட்டத்துக்குள்ளேயே வருகிறார். அதற்கு முன்பு ஆலன் ஆக்டோவன் ஹியூம் என்ற ஏஓ ஹியூம் என்பவரால் ஆரம்பிக்கப்பட்டதுதான் இந்த காங்கிரஸ். அப்படி பார்த்தால் இந்த காங்கிரஸ் என்பது உலக அளவில் காங்கிரஸ் என்பதின் பொருள் ஒரு கூட்டமைப்பு. இந்த கூட்டமைப்பின் நோக்கம் இந்திய சுதந்திரத்தின் தீவிரத்தை கட்டுப்படுத்தி சுபாஷ் சந்திர போஸ், பகத்சிங் போன்றவர்களை அவர்களின் உணர்வுக்கு ஒரு சமரசப்படுத்தி அவர்களின் வேகத்தை குறைப்பதுதான் ஆரம்பத்தில் நோக்கமாக இருந்தது. பின்னால் அதுவே ஒரு சுதந்திர போராட்ட இயக்கமாக மாறி அந்த காங்கிரஸ் மூலமாக நம்ம சுதந்திரம் பெற்றோம் என்ற வரலாறு சொல்கிறது. அதை எப்படி பார்த்தாலும் காங்கிரஸ் என்பது இங்குள்ளவர்களால், இந்தியர்களால் ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் அல்ல. அதுபோல் நாம் அடுத்து பார்த்தோம் என்றால் இன்றைய உள்ள திமுக, திராவிட முன்னேற்ற கழகம். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முன்னாடி திக, அந்த திகாவின் முன்னோடி ஜஸ்டிஸ் பார்ட்டி. அந்த ஜஸ்டிஸ் பார்ட்டி இதிலிருந்து தென்னிந்திய நலச்சங்கம் என்ற ஒரு அமைப்பிலிருந்து வந்தது. ஆக அந்த தென்னிந்திய நலச்சங்கம் என்பது ஏன் அதை எதிர்த்து ஜஸ்டிஸ் பார்ட்டி வந்தது? அங்கு பிராமணர்களின் ஆதிக்கம் அதிகமாக உள்ளதாக கருதியதால் ஈவேராவால் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு இயக்கம் திராவிட கழகம். அந்த திராவிடர் கழகம் என்ற பேரில் ஏகப்பட்ட முரண்பாடு உள்ளது. அது இன்றும் வாழும் சாட்சியாக ஐயா அருகோ முனைவர் அவர்கள் இன்றும் உள்ளார். ஏறக்குறைய அவருக்கு வயது 96, 97 வயது ஆகும். அவர்தான் சொல்கிறார், சேலம் மாநாட்டில் காலையில் இருந்து மாலை வரை நடந்த கூட்டத்தில் அங்கு இட்ட பெயர் தமிழர் கழகம்தான். ஆனால் மதிய உணவு இடைவெளிக்கு பின்புதான் அதன் பெயர் திராவிட கழகமாக மாற்றப்படுகிறது. ஏன் மாற்றப்படுகிறது என்பதற்கு அவர் ஒரு மிகப்பெரிய நீண்ட நெடிய விளக்கத்தை கொடுக்கலாம். ஆக எப்படி பார்த்தாலும் திமுக திராவிட முன்னேற்ற கழகம் என்பது கருணாநிதி ஆரம்பிச்சு அவர் தன்னுடைய பிள்ளையையும் பேரனையும் அடுத்த கொள்ளு பேரனையும் உட்கார வைப்பதற்கு அவர் ஆரம்பித்த ஒரு கட்சி ஒன்றும் அல்ல. எப்படி பார்த்தாலும் அப்ப திராவிட முன்னேற்ற கழகமும் அது எனக்கான கட்சி என்று மார்தட்டி சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு அவர்களுக்கும் அந்த தகுதி இல்லை. இதே ரீதியில் வந்து கம்யூனிஸ்டுகள் பார்த்தாலும் அவர்களுக்கு சொந்த புத்தியில் சொந்த அறிவில் உதித்த ஒரு சித்தாந்தமோ கோட்பாடோ கொள்கையோ அல்ல. ஜெர்மனியில் கார்ல் மார்க்ஸ் அவர்களால் மார்க்சிசம், சோசலிசம், கம்யூனிசம் என்ற வர்க்க விடுதலையை முன்னிறுத்தி முதலாளித்துவத்துக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு இயக்கமாக கம்யூனிசம் உலக அளவில் முக்கியமாக ஐரோப்பிய நாடுகள் ஏற்பட்டு அதன் தாக்கம் ஆசிய நாடுகளான ரஷ்யா, சீனா அவை ஆரம்பித்து அதன் பின் இந்தியாவிலேயே முதன் முதலாக நம்மளுடைய தமிழன் மானத்தமிழன் சிந்தனை சிற்பி சிங்காரவேலரால் அந்த பொது உடைமை சித்தாந்தம் ஏற்று நடைமுறைப்படுத்தப்படுகிறது. எப்படி பார்த்தாலும் இங்கு தமிழன் எந்த வகையிலையும் புத்தி இல்லாதவனாகவோ அதை புரிந்து கொள்ளும் ஆற்றல் இல்லாதவனாகவோ இல்லை. அப்ப இந்த வரிசையில் பார்த்தால் தனக்கென ஒரு புதிய சித்தாந்தத்தை ஒருவன் உருவாக்கி, ஒரு கோட்பாட்டை உருவாக்கி, தமிழ் தேசியம் அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு முன்னாலும் இங்கு நிலவியதா என்றால் நிலவியது, அதில் எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. ஒரு 20க்கு 16, ஒரு 40க்கு ஒரு 40, இந்த மாதிரி ஒரு உள்ளரங்குகளில் ஒரு சோல்னா பையனுடனும், கண்ணாடி சோடாப்பட்டி கண்ணாடியுடனும், ஒரு பிஞ்ச செருப்புகளுடனும், ஒரு சோல்னா பையனுடனும், வலித்தும் வலிக்காத தாடியோடு ஒரு வறுமையின் மறு உருவமாக அத்தனை பேர்களும் வந்து செல்லும் ஒரு இடமாக தமிழ் தேசியம் என்றாலே ஒரு பஞ்சை பராரிகளும் உணவுக்கு வழியில்லாதவர்களும் வறுமையின் பிடியில் சிக்கியவர்களும் தான் இந்த தமிழ் தேசியம் பேசுவார்கள். இவர்களுக்கு உள்ளரங்கை விட்டால் கூட்டி கழித்து பார்த்தால் அதே 100 பேர், அதே 200 பேர், இதை விட்டால் இவர்களுக்கான ஆட்கள் இல்லை என்ற தமிழ் தேசிய களத்தில் இருந்த ஒரு நடைமுறையை அரசியலுக்கு கொண்டு வந்து இதன் போக்கியே வீரியமாக மாற்றிய ஒரே ஒற்றை தலைவன் நம் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டுமே. இது எல்லாம் தான் இவர்களுக்கு, திராவிடவாதிகளுக்கு இன்று புலியை கரைக்கின்றது. என்னடா ஒரு தமிழ் தேசியவாதியாக வருவான், ஒரு ஓரத்திலிருந்து உட்காருவான், இவனுக்கு நம்மளே மேடை போட்டு கொடுப்போம், ஏறுவான், அதை மூன்றாக பிரிப்போம், நான்காக பிரிப்போம், அவன் அவனுக்கு ஆதரவு, இவன் இவனுக்கு ஆதரவு என்ற அடிப்படையில் நம்ம அரசியலில் இவனை வைத்து சில சில காரியங்களை, நமக்கான வேலைகளை செய்யும் அடிவருடிகளாக, அடியாட்களாக, நம்மளுடைய கிளை பிரிவாக, நம்மளுடைய ஊதுகுழலாக இவர்கள் செயல்படுவார்கள் என்ற வரையில் தானே இதுவரை வைத்திருந்தோம். ஆனால் இன்று சீமான் என்ற ஒற்றை மனிதன் இப்படி வந்து நம்மை ஆட்டி படைக்கின்றானே, நம் திராவிடத்தை கேள்வி கேட்கின்றானே, இன்று அனைவராலும் யார் திராவிடன், ஏன் திராவிடம், எதற்கு திராவிடம், திராவிடன் என்ற பேர் யார், நான் எப்படி திராவிடன் ஆவேன் என்று நம்மளை கேள்வி கேட்டு துளைத்துக் கொண்டிருக்கின்றானே. ஒரு இன்றைய தலைமுறையை வேறு ஒரு சிந்தனைக்கும் வேறு ஒரு கேள்வி கேட்கும் கணைகளாக மாற்றி ஒவ்வொரு இளைஞனையும் ஒவ்வொரு அணுகுண்டாக மாற்றி வைத்து விட்டானே இந்த சீமான் என்ற பெருங்கோபத்தில் உள்ளது இந்த திராவிடம். திராவிடம் நாம் இன்னும் போனால் தனிநபர் பற்றிய நீங்கள் ஒரு கேள்வியை ஐயாவிடம் கேட்டிருந்தீர்கள். அது எப்படி வந்து பொது வாழ்வில் உள்ள ஒரு தனிப்பட்ட நபரின் வாழ்க்கையோ தனிநபரின் வாழ்க்கைக்குள் உள் சென்று பார்க்கலாம் என்று நீங்கள் ஒரு கேள்வியை கேட்டிருந்தீர்கள். வேணாம், அதை அப்படி கூட நாம் பார்க்க வேண்டாம். பொது வாழ்வில் உள்ளவர்கள் தூயவர்களாக ஒரு திறந்த புத்தகமாக இருக்க வேண்டும் என்பதில் எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. இப்ப மேலை நாடுகளில் எடுத்துக்கொள்வோம். அங்கே எப்படி தலைவன் என்பவன் இப்படித்தான் இருக்க வேண்டும். அங்கு மக்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். ஒரு சின்ன குற்றம் குறை கூட அந்த தலைவனின் மேல் வந்துவிட்டால் அதுக்கு ஆயிரக்கணக்கான கேள்விகள் வரும். ஆனால் அப்படியே இந்திய அரசியலை எடுத்துக்கொள்வோம். இங்கு அதற்கு முற்றிலும் நேர் எதிராக நிற்கிறது. இங்கு தலைவன் என்பவன் எப்படி வேண்டுமானால் இருக்கலாம். அவன் தற்கூரியாக இருக்கலாம். அவன் 50 வயதை கடந்தும் கூட தனக்கான ஒரு திரைத்துறையில் இருந்தோ இல்லை பொது வாழ்வில் அசிங்கமான பேச வெளியில் பேச முடியாத அளவிற்கு ஒழுங்கினமாக இருக்கக்கூடியவனாக கூட இருக்கலாம். ஆனால் 50 வயதுக்கு மேல் போதி மரத்தில் ஞானம் கிடைத்தது போல் நான் இந்த மக்களை காக்க வருகின்றேன், இந்த மக்களுக்காக வந்து நிற்கிறேன் என்று ஒரு போலி வேடமிட்டு கோட்பாடும் இல்லாத கொள்கையும் இல்லாமல் இங்க வந்து நாங்கள் ஜெயிக்கப் போகிறோம் என்று இங்க வந்து நிற்கிறார்கள். இப்ப அண்ணனை வந்து பொது வழியில அவர் தனிப்பட்ட வாழ்க்கையை தாராளமாக பார்க்கட்டும்.
அவர் தமிழ் தேசிய களத்தில் 2010 நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு இயக்கத்தை கட்டி அமைத்து, என் பின்னே வாருங்கள், நான் உங்களுக்கு நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் இந்த தமிழ் தேசியத்தை முழுவதும் உள்வாங்கியவனாகவும் உங்களை ஒருபோதும் தவறான வழியில் நான் நடத்தி செல்ல மாட்டேன் என்று உறுதிமொழி கொடுத்தவராகவும், நாம் தமிழர் கட்சி என்பது ஒரு மாற்று மற்றும் ஒரு அரசியல் கட்சி அல்ல, இது மாற்றத்திற்கான அரசியல் புரட்சி என்றார். இதுவரை இங்கு அரசியல் என்பது வெகுமானம் வெகுமானம். ஆனால் நாம் தமிழர் கட்சியின் வருகைக்கு பின்பு வருகை என்பது ஒவ்வொரு மான தமிழனின் இனமானம் இனமானம் என்றார். ஆக எப்படி பார்த்தாலும் நீ நாம் தமிழர் கட்சியாக நின்றால்தான் இந்த அடக்குமுறைகளிலிருந்தும் இந்த இழி நிலையிலிருந்தும் மீட்டெடுக்க முடியும் ஒரு மாறுபட்ட அரசியலை. இது பழுதடைந்த இந்த அரசியல் நடப்புகளை முற்று முதலுமாக இடித்து தள்ளிவிட்டு புதிய கட்டிடத்தை கட்ட வந்த ஒரு புரட்சியாளன் தான் என்றார். கட்சி துவங்கிய அன்றைய கட்டத்தில் முழங்கிய முழக்கம்தான், நான் ஒருபோதும் திராவிட கட்சிகளோடோ காங்கிரஸ் பிஜேபியோடோ திராவிட கட்சிகளான திமுக அதிமுகவோடோ நான் கூட்டணி வைக்கவே மாட்டேன் என்றார். இதுவரை அதை சரியாக கடைபிடித்து வருகிறார். ஆக எப்படி பார்த்தாலும் அண்ணனை பேசுவதற்கு எந்த ஒரு அரசியல் இன்றைய விமர்சனத்திற்கு உட்படாதவன் யாருமே கிடையாது. அது எப்பேற்பட்ட இறைவனையே விமர்சனம் பண்ணும்போது தலைவர்களும் தத்துவங்களும் கோட்பாடுகளும் விமர்சனத்துக்கு காலகாலமாக உட்படுவது இயல்புதான். ஐயா பெ. மணியரசன் அவர்கள் தான் சொல்வார், எந்த ஒரு சித்தாந்தமும் கோட்பாடும் வழி கொடுக்கும், அதே சித்தாந்தத்தையும் கோட்பாடையும் சரிவர நாம் பயன்படுத்தவில்லை என்றால், சரிவர அதன் வழியை நாம் நடக்கவில்லை என்றால் அந்த சித்தாந்தமும் கோட்பாடுமே நம்மை வழி மறிக்கும். அது மாதிரி தான் இப்ப இன்றைய அளவில் அண்ணன் செந்தமிழன் சீமானை போல் ஒரு நேர்மையாக சொல்லிய வார்த்தையிலிருந்து சிறிதும் தவறாதவராக இருக்கும் ஒரு தலைவனை கூட இந்திய முழுமைக்கும் நாம் எவரையும் பார்க்க முடியாது. சில வேளைகள் சொல்கிறார்கள், அன்று அவர் அப்படி சொன்னார், இன்று இப்படி சொன்னார், அதை சொன்னார். காலத்தின் போக்கில் மீள் வாசிப்பின் மூலமும் அறிவு தேடலின் மூலமும் ஒரே மாதிரியாக எந்த கருத்தையும் நாம் வைக்க முடியாது. கார்ல் மார்க்ஸ் சொன்னதுதான், மாற்றம் என்பது ஒன்று மட்டுமே மாறாதது, மற்ற அத்தனையும் மாறக்கூடியது. சில நேரங்களில் தகவல் பிழைகள் வேண்டுமானால் இருக்கலாம், அது மனித இயல்பு. ஒரு சில தகவல்களை சொல்லும் போது அது கூட்டி குறைத்தோ இல்லைன்னா ஒரு ஒரு விடயத்தை வந்து வேற எங்கேயோ பொருத்தப்பட வேண்டியதை ஒரு மறதியின் காரணமாக இங்க சொல்லலாம். அது ஆங்கிலத்தில் சொல்வது போல் ஹோமர் சம்டைம் நோட்ஸ், யானைக்கு மடிசருக்கும். இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய பிழையாக எடுத்து வந்து பார்த்தீர்களா, அன்று அவர் அப்படி சொன்னார், இன்று இவர் இப்படி சொன்னார், இன்று மாற்றி மாற்றி பேசுகிறார் என்ற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்க முயல்கிறார்கள். இதில் கருத்தியல் இல்லாதவன் அவதூறை கையில் எடுக்கிறான். இதுதான் இன்றைய திராவிடவாதிகளுக்கும் இன்றைய நடைமுறையில் இருக்கும் அந்த தவெக தற்கூரிகளுக்கும் தெரிந்தது. அதை மட்டுமே அவர்களால் செய்து கடத்த முடிகின்றது. ஆக இதை வந்து நம் இளம் தலைமுறை பிள்ளையினருக்கு நாம் கடத்த வேண்டும். அப்ப மெய்யியல், ஏன் மெய்யியல் அண்ணன் அடிக்கடி சொல்கிறார்? ஒன்றே குலம் ஒருவனே தேவன். இது அண்ணாதுரையின் வார்த்தை என்றுதானே சொல்கிறார்கள், இல்லைதானே? அதை சரியாக சொன்னவர் யார்? நம்முடைய திருமூலர். என்ன சொன்னார்? என்னை இறைவன் படைத்தனர் தன்னை நன்று தமிழ் செய்யுமாறு.
தமிழோடு தன்னை பக்தி மார்க்கமாகத்தானே திருமூலரை பார்க்கிறார்கள். ஆனால் தன்னை தமிழோடு இணைத்துத்தான் திருமூலர் சொல்லுகிறார். அது மட்டுமா, இவர்கள் சொல்கிறார்களே சமூக நீதி எப்படி சொல்கிறார்கள்? நாங்கள் தான் ஆரிய எதிர்ப்பு. இல்லை, அதற்கும் திருமூலரை சொல்லிவிட்டார். பேர் கொண்ட பார்ப்பான் பிராந்தனை அர்ச்சித்தால் பேர் கொண்ட மன்னனுக்கு பொல்லாத நோயாம், பார்கண்ட மக்களுக்கு பஞ்சமும் பணியுமா பஞ்சமும் பிணியுமாம், சீர்கண்ட நந்தி தெளிந்துரைத்தானே. பார்ப்பன் என்பவன் கோயிலுக்குள்ளேயே வரக்கூடாது, அவர்கள் சுமார்த்தர்கள். அவனோட ரிக்வேதம் சொல்வதாக திருமூலர் சொல்கிறார். இவன் ஒரு கோயிலுக்குள் உள்ள கொடிக்கம்பத்தை தாண்டி கோயிலுக்குள்ளே வரக்கூடாது, அப்படி அவன் வந்தால் கோயிலுக்கு தீட்டு என்கிறார், பிராமணன் உள்ளே வரவே கூடாது என்கிறார். பேர் கொண்ட பார்ப்பான் சொல்கிறார். ஆக எப்படி பார்த்தாலும் ஆரிய படைகடந்த நெடுஞ்செழியன் அன்று வரைக்கும் நம் தமிழ் மன்னன் பாண்டியன் நெடுஞ்செழியன் முதல் கொண்டு ஆரியத்தை தான் எதிர்த்தான். ஆக எப்படி பார்த்தாலும் நமக்கு ஆரிய எதிர்ப்பு என்பது காலகாலமாக நம்முடைய ஜீன்களிலேயே கடத்தப்பட்ட ஒன்றாக உள்ளது. புதிதாக திராவிடன் நாங்கள் வந்துதான் ஆரிய எதிர்ப்பு என்கிறான். இது பூராமே ஸ்டிக்கர் ஒட்டுறது, காப்பி பேஸ்ட். இவன் எடுத்தான் நம்மளோட மெய்யியலை நம்ம மறந்தோம். அந்த மெய்யியலில் இருந்து எடுத்து இவன் புதிதாக ஒரு கருத்தையும் ஒரு கொள்கையும் ஒரு கோட்பாட்டையும் சொல்வதோல் இவன் ஒரு ஸ்டிக்கரை ஒட்டி அனைவரையும் நம்ப வைத்தான். காரணம் நம் மெய்யியல் மீட்சி. அண்ணன் சொல்கிறாரே, மெய்யியல் மீட்சி என்பதை நாம் செய்யாததன் விளைவு இது. இது மட்டுமா, இவன் தான் சொல்கிறான் சாதி மத இதற்கு எதிர்த்தாக சமூக நீதியை திராவிடம் கட்டமைப்பதாக சொல்கிறார். எங்க சிவவாக்கியர் சித்தர் சொல்கிறார், சாதியாவது எதடா சலம் திரண்ட நீரலை பூதவாசல் ஒன்றலோ பூதமைந்தும் ஒன்றலோ காதில் வாளி காரை கம்பி பாடகம் பொன் ஒன்றல்லோ. சாதி மதம் பேசுகின்ற தன்மை என்ன தன்மையோ சாதி கடிக்கிறார் சிவவாக்கியார். அப்படியே சொல்கிறாரு, மேட்டுக்குடி தாழ்ந்தகுடி, இவன் வந்து நான் ஐயர் பெரியாளு அப்படிங்கிறதுக்கு சொல்றாரு. மீன் சமைத்து உண்டிலர் அன்றும் இன்றும் வேதியர், மீன் இருக்கும் குளமல்லோ மூழ்குவதும் குடிப்பதும். மான் சமைத்து உண்டிலர் அன்றும் இன்றும் வேதியர், மான் உரித்த தோழலோ மார்பில் கச்சை அணிவதும். என்னடா நீ ஐயருங்கிற, நீ பிராமணனுங்கிற, பெரியவங்கிற, நீ மீன் சாப்பிடாம இருக்கலாம், ஆனா நீ குளிக்கிறவர், நீ குடிக்கிறவர், அந்த தண்ணீர் தான் மீன் இருந்துச்சுங்கிறாரு.